Hi guys, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் ஃபைன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீக் வந்து நாங்கள் வாய்க்காலுக்கு துணி துவைக்க போயிருந்தோம். ஸோ அந்த ஒரு குட்டி விலாக் தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வாய்க்காலுக்கு கூட்டிகிட்டு வந்த உடனே அஜு அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. கல் எடுத்து எடுத்து போட்டு அங்கே விளையாடிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து மீன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மீன் பிடிக்கிறதுனா இன்னும் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால மீன் வந்து காலை அரிக்கும் போது செம்மையாக இருந்துச்சு. அதை பார்க்குறக்கும் சரி, அதனோட ஃபீலிங்கும் சரி. நீங்கள் இதெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூஸ்வலாக நாங்கள் வந்து வாய்க்காலுக்கு போகும்போது எப்போவுமே அஜுவை கூட்டிகிட்டே போக மாட்டோம். அங்கே போனால் அவனை வந்து நம்ம கண்ட்ரோல்டாக பார்த்துக்கவே முடியாது. ஸோ அதனால் அவனை அங்கே கூட்டிகிட்டே போக மாட்டோம். இந்த டைம் வந்து அகிலனும் வரேன், அதனால் அருணும் வராங்க அப்படிங்கிறதுனால சரி ஓகே அஜுவை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த வாய்க்கால் தான் வந்து வெள்ளோட்டில் மெயின் வாய்க்கால். ஸோ இது வந்து அம்மாயி வீட்டுக்கு ஜஸ்ட் பக்கத்துலேயே இருக்குது. கொஞ்சோண்டு நடந்து வந்தால் போதும், அங்கேயே வந்து துவைச்சிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால அடிக்கடி வந்து அம்மாயி வீட்டிலேருந்து எல்லாருமே இங்கே தான் துவைக்கிறதுக்கு வருவாங்க. நானும் துணி அதிகமாக இருந்துச்சுன்னா உடனே எடுத்துகிட்டு இங்கே தான் போயிடுவேன். எங்களுக்கும் இது பக்கம்தான். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி எனக்கு ஃபிஷ்ஷிங்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு வாய்க்காலுக்கு எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த துணி கடைசி வரலும் நான் சீக்கிரமாக துவைச்சே முடிக்க மாட்டேன். அதுக்குள்ளே இடையில ஃபிஷ்ஷிங் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்ச நேரம் டைம் போக்கிட்டு ரொம்ப லேட் பண்ணி தான் துவைப்பேன். ஸோ இதை ரீசன் காட்டியே அருண் வந்து அதிகமாக வாய்க்காலுக்கே விட மாட்டார். ஏன்னா நான் அவ்வளோ சீக்கிரம் துவைக்கவே மாட்டேன், மீன் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணுறதுனால அருண் வந்து அங்கே கூட்டிகிட்டே போக மாட்டார். நம்ம நார்மலாக ஃபிஷிங் பண்ணுறதுனா எப்படி பண்ணுவோம்? சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து அந்த ராடு வச்சுருப்போம், ஃபிஷிங் ராடு, இல்லைன்னா அந்த ஷாலு துண்டு இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் தான் நம்ம வந்து மீன் பிடிச்சிட்டு இருப்போம். அகில் வந்து வீட்டிலேருந்து பேஸ்கெட் எடுத்துகிட்டு வந்தானா, எதுக்குடா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க வந்து நீங்கள் வாங்கக்கா வந்து பாருங்க அப்புறம் தெரியும் அப்படின்னா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்த பேஸ்கெட் வச்சு மீன் பிடிச்சா நிறையா வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் நிறைய வீடியோஸ்ல எல்லாம் இப்போ தான் ரீசெண்டாக பார்த்துட்டு இருக்கேன். நார்மலாக இந்த பேஸ்கெட் இருக்குங்க இல்லையா, மூங்கில் பேஸ்கெட்டு. ஸோ அதில் வந்து நிறைய பேர் பிடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு, ஓ இந்த மாதிரி ட்ரிக்கெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
நான் என்ன ஒர்க் பண்ணாலுமே அந்த ஒர்க்கில் அஜுவும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த வகையில் தான் துணி துவைக்கிறதுக்காக எடுத்து அந்த துணியை வந்து விட்டுருவானோன்னு பயந்துக்கிட்டே இருந்தோம். கடைசி வரல பரவாயில்ல பயவில்லை விடலை. சோப் போடுறதும் அலாசுறதுமாவே இருந்தான். சோப்புக்கு என்கிட்ட பயங்கரமாக சண்டை கட்டுவான். பட் நான் அவங்க கையில் வந்து சோப் கொடுக்கவே மாட்டேன். Because அவன் சின்ன வயசுலேருந்தே சோப்பு நல்லா சாப்பிடுவான். ஸோ அதனால் அந்த ஒரு ரீசனுக்காக அவன்கிட்ட இருந்து சோப்பை வந்து அவாய்ட் பண்ணிடுவோம். ஓகே கைஸ், ஒரு வழியாக துணியெல்லாம் துவைச்சி முடிச்சு அலாசி வீட்டுக்கு கொண்டுட்டு வந்தாச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye from Arun Geetha. Bye.